நேயர்களே, இன்னைக்கு தலைப்பு என்ன தெரியுமா? இருப்பதை வைத்து பறப்பதை பிடிப்பது எப்படி? கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கும், ஆனால் பறக்கிறதையும் பிடிக்க முடியும். நமக்கு என்ன பிரச்சனைனா, எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் மனசு பட்டியல் போட்டே இருக்கும். இருக்கிறத பற்றி கவலையே படாது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் எல்லாருக்கும் அப்படி தான். நம்மகிட்ட தான் இருக்குன்னா அந்த அருமை நமக்கு தெரியாது. இல்லாத ஒன்றை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். என்கிட்ட பேனா இருக்கும், ஒரு பென்சில் இருந்தால் நல்லா இருக்குமே, இந்த இடத்துல இதை அப்படி கிறுக்கி பார்க்கலாமே, பேனாலாம் அழிச்சிக்கிட்டே இருக்கணும், கஷ்டம் இல்லை அப்படின்னு பென்சிலை பற்றி யோசிக்கும். சின்ன உதாரணம் அது. இப்படி தான் நீங்கள் எதை எடுத்தாலும், ஒரு ட்ரெஸ் வாங்கினா ஐயோ ரெண்டு ட்ரெஸ் தான் நல்லா இருக்குமே, மூணு ட்ரெஸ் தான் நல்லா இருக்குமே, மூணு ட்ரெஸ் வாங்கினா அஞ்சு ட்ரெஸ் தான் நல்லா இருக்குமே, பைக் இருந்தால் கார் நல்லா இருக்குமே, கார் இருந்தால் ஒரு பெரிய கார் இருந்தால் நல்லா இருக்குமே. மனசு எப்பயுமே இல்லாததுக்கு தான் ஏங்கும். இருக்கிற வேண்டிய அருமையை மறந்துடும். நான் எங்கேயோ படித்தேன், இருக்கிற ஒன்றினுடைய அருமை உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் அதை இழந்த மாதிரி நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு இருப்பதனுடைய அருமை தெரியும்னார். உதாரணத்துக்கு நான் வந்து காரில் போயிட்டே இருக்கேன். காருடைய அருமை எனக்கு பெருசாக தெரியறதில்ல. ரெண்டு நாள் கார் சர்வீஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் எனக்கு அந்த காருடைய அருமை தெரியும். நான் பைக்கில் போயிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க, பைக்கில் அருமையை எனக்கு எப்போ தெரியும்னா, பைக்கு வந்து ரெண்டு நாள் சர்வீஸ்க்கு போயிடுச்சு, பைக் வந்து ஒரு நண்பர் ரெண்டு நாள் எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்னா, பைக் இல்லாதப்போ அந்த அருமை எனக்கு ரொம்ப தெரியும். ஐயோ பைக் இருந்தால் நல்லா இருக்குமே, ஐயோ கார் இருந்தால் நல்லா இருக்குமே, ஈஸியாக போயிருந்துருக்கலாமே அப்படின்னு. அப்போ இருக்கிற ஒன்றினுடைய அருமை தெரிய வேண்டும் என்றால் அது இல்லாதது போல் எண்ணிக்கொள்ளுங்கள், அப்போ தான் அந்த அருமை தெரியும். அதுக்கப்புறம் வந்து பைக் மேலே ஒரு மதிப்பே வந்துடும், இல்லை கார் மேலே ஒரு மதிப்பே வந்துடும் இல்லையா? இப்போ நமக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து புதுசாக ஏதாவது சம்பாதிக்கணும், புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம்னா, மூளை ஒன்று என்ன பண்ணா, ஐயோ இது இல்லையே என்ன பண்ணுறது, ஐயோ இது இல்லையே என்ன பண்ணுறது, இந்த மாதிரி யோசிக்க தொடங்கும். இப்போ சார் கொரோனா காலத்தில் நிறைய பேருக்கு வேலை போச்சு, உள்ள வேலை போச்சு, இல்லை வருமானத்துக்கு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறது? என்ன பண்ண கொஞ்சம் முதலீடு இருந்தால் நான் பெருசாக தொழில் பண்ணியிருப்பேன்ப்பா, இப்படி தான் மனசு யோசிக்கும். முதலீடு இல்லை, என்ன பண்ண முடியும்? அப்போ என்ன, இருக்கிறத வச்சு என்ன செய்ய முடியும்? இருக்கிறத வச்சு பறக்கிறத பிடிக்க முடியுமா? முடியும். அதுக்கு தான் இப்போ ஒரு மந்திரத்தை பார்க்க போகிறோம். எல்ஏசிஎஸ், லேக்ஸ் அப்படின்னு மந்திரம் பேர். லேக்ஸ் அப்படின்றத மந்திரத்துடைய பேர், எல்ஏசிஎஸ். இந்த எல்ஏசிஎஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இருப்பறத இருக்கிறத வச்சு பறக்கிறத பிடிக்கலாம். எல்ஏசிஎஸ்னா என்ன? எல்லுனா லாங்குவேஜ், மொழி. உங்களுக்கு எத்தனை மொழி தெரியும்? ரெண்டு மொழி, மூணு மொழி, நாலு மொழி, அஞ்சு மொழி தெரிய தெரிய தெரியும் உங்களுக்கு வாய்ப்புகள் கூடங்க, சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கூட.
ஒரு டூரிஸ்ட் கைடு ஆகலாம், ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஆகலாம். இப்போ வந்து ஒரு ஃப்ரெஞ்சு மொழி தெரியுதுன்னு வச்சுங்களேன், இங்கேருந்து ஃப்ரெஞ்சு நிறுவனங்களுக்கு, ஃப்ரெஞ்சோ நிறுவனங்களோட வர்த்தகம் புரிபவருக்கு நீங்கள் ஃப்ரெஞ்சில் கம்யூனிகேட் பண்ண உதவலாம், ரஷ்ய மொழியில் கம்யூனிகேட் பண்ண உதவலாம். வேறு மாற்று மொழி தெரியுமானால் உங்களுக்கு கூடுதலாக ஒரு வருமான வாய்ப்பு இருக்கிறது. அது சார்ந்து நீங்கள் வேலையை தேடலாம், அது சார்ந்து தொழிலை தேடலாம். எனக்கு நாலு மொழி தெரியும், எனக்கு அஞ்சு மொழி தெரியும், எனக்கு ஆறு மொழி தெரியும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பெரிய ஆள். இந்த மொழி தெரிந்த ஆளை தேடிக்கொண்டு ஒரு குரூப் இருக்குது, வேலை தர தயாராக இருக்குது, அங்கே போய் நம்ம வேலை கேட்க முடியுமா? ஆக மொழியை முதன்மையாக வைத்து நீங்கள் உங்கள் வேலையை தேடலாம், இல்லை வேலையை உங்களை தேடி வரலாம். அதை போட்டு நீங்கள் சோஷியல் மீடியாவில் விளம்பரம் பண்ணலாம். ஒன்று, அது ஒரு சம்பாதிக்கக்கூடிய டூல், மறந்துடாதீங்க. கூடுதல் மொழி தெரிந்திருப்பது என்பது ஒரு சம்பாதிக்கக்கூடிய டூல். சரி, அடுத்து எல்ஏ, ஏன்றது அசட். அசட்னா எனக்கு வந்து பெரிய வீடு இருக்கணும், பெரிய நிலம் இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லைங்க. நம்ம கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள் கூட ஒரு அசட் தான். ஒரு ஸ்மார்ட் ஃபோன், ஒரு வீடியோ கேமரா, ஒரு ஃபோட்டோ கேமரா, இல்லாட்டி இன்னும் என்னென்னலாம் இருக்குது, ஒரு காரு இல்லை பைக்கு, இது எதுவாக இருந்தாலுமே இதெல்லாம் இன்றைக்கி ஒரு சம்பாதிப்பதற்கான அடிப்படை அசட். இப்போ ஒரு பைக் இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் டெலிவரி பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் பாட்டுக்கு ஒரு அமேசான் டெலிவரி ஆளாகலாம், சொமேட்டோ, ஸ்விக்கி, டன்சோ, நிறைய இருக்குது. டெலிவரி பண்ணி அன்றாட வேலையை பார்த்துக்கலாம். பெரிய பணம் சம்பாதிக்க முடியலனா கூட ஆரம்பத்தில் அடிப்படை சம்பாத்தியத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் அதில் பழுந்துன்னு கொட்டை போட்டு நிறைய பேர் வச்சு நீங்கள் டெலிவரி கம்பெனி கூட ஆரம்பிக்கலாம். ஒரு கொரியர் டெலிவரி பண்ணலாம், நிறைய பண்ணலாம். ஒரு பைக் இருந்தால் பைக் வச்சு சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் ஏழு எட்டு தொழில் இருக்குங்க. ஒரு கார் இருந்தால் ஓலா ஊபர் மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குங்க. ஒரு கார் வச்சு நிறைய சம்பாதிக்கலாம். இது மட்டும் இல்லை, ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குன்னு வச்சுங்களேன், ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுற ஏஜென்ட் ஆகலாம், நீங்கள் டிக்கெட் புக்கிங் ஏஜென்ட் ஆகலாம், நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் ஏஜென்ட் ஆகலாம், ப்ரோக்கர் ஆகலாம், சப் ப்ரோக்கர் ஆகலாம். ஒரு அது ஃபோனை வச்சுட்டே நீங்கள் எனக்கு வந்து சம்பாதிக்க முடியும். நிறைய ஒரு இ காமர்ஸ் பிஸ்னஸ் பண்ண முடியும் ஃபோனை வச்சுக்கிட்டே. எவ்வளவோ பண்ணலாங்க ஃபோனை வச்சுக்கிட்டு. ஆக இந்த ஃபோனில் ஃபோனை வச்சு சம்பாதிக்கிற நிறைய பிஸ்னஸ் இன்றைக்கி வந்து வந்துட்டுருக்கு. ஸ்மார்ட் ஃபோனும் ஒரு நல்ல அசட். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து என்ன வேணாலும் சின்ன சின்ன பொருளாக இருந்தால் கூட அது கூட ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பணம் சம்பாதித்து தரக்கூடிய ஒரு வீடியோ கேமராக்குன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி வந்து யூடியூப்புக்கு நிறைய வீடியோஸ் தேவைப்படுது. ஸோ கல்யாணத்துக்கு தான் வீடியோ இருக்கணும்னு அவசியம் இல்லை, யூடியூப்க்குலாம் நிறைய வீடியோஸ் தேவைப்படுது. ஸோ குட்டி குட்டி வீடியோ சில சில நிறுவனங்களில் போய் குட்டி வீடியோ எடுத்து கொடுத்து காசு சம்பாதிக்கலாம். ஃபோட்டோகிராஃபி இருந்தால் ஐடென்டிட்டி கார்ட்ஸ், நிறைய நிறுவனங்களுக்கு ஐடென்டி கார்ட்ஸ்க்கு ஃபோட்டோகிராஃபி தேவைப்படுது, நிறைய ஸ்கூல்ஸ்க்கு தேவைப்படுது, நிறைய காலேஜுக்கு தேவைப்படுது, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தேவைப்படுது. அங்கெல்லாம் போய் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்து கொடுத்து காசு சம்பாதிக்கலாம். ஆக சின்ன சின்ன எக்யூப்மெண்ட், மினிமம் காஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுட்டு நீங்கள் அழகாக ஒரு தொழிலை அல்லது ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுவிட முடியும். அது சார்ந்து நீங்கள் யோசிக்கலாம். இதுக்கப்புறம் எல்ஏ பார்த்தோம், சி கான்டாக்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ பேர் தெரியும்?
எனக்கு தொழிலெலாம் தெரியும் சார், பட் கான்டாக்ட் தான் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு. ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் ஒரு ஐநூறு கான்டாக்ட் இருக்குங்க. இது எப்படின்னா, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க ஒருத்தருடைய அப்பா வழி சொந்தக்காரங்க, ஒருத்தர் அம்மா வழி சொந்தக்காரங்க, அவர் மனைவியின் அப்பா வழி மனைவியின் அம்மா வழி சொந்தக்காரங்கெல்லாம் தெரியும். அது போக அவர் ஸ்கூலில் படித்தது, காலேஜில் படித்தது, வெவ்வேறு ஸ்கூல்களில் வெவ்வேறு காலேஜில் படித்தப்ப இருந்த நண்பர்கள் கூட்டம், அது போக அவர் வசித்த ஏரியாவில் பகுதி, அந்த பகுதியுடைய அந்த ஏரியா மனிதர்கள் கூட்டம், சின்ன பிள்ளையில் எங்கே வசித்தார், பெரிய ஆள் ஆன எங்கே வசித்தார்னு, அப்புறம் வேலை பார்த்த நிறுவனங்களில் இருந்த நண்பர்களின் கூட்டம், இப்படி பட்டியல் போட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஐநூறு பேர் தெரியுங்க. இவங்ககிட்டலாம் நீங்கள் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இந்த வேலையை பார்க்குறீங்கன்ற தகவலை மட்டும் சொன்னீங்கன்னா போதும். வாய்ப்பு இருந்தாலும் உங்க சொல்லுவாங்க. ஏன்னா உங்களை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் உங்களை வந்து செல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நல்ல மனிதர், பொறுப்பான மனிதர், ஒரு வேலையை அழகாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தெரியும், அப்படி தெரிஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் தகவலை சொன்னீங்கன்னா போதும், அவர்கள் உங்களுக்கு உதவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கான்டாக்ட்ஸ் முக்கியம். லாங்குவேஜ், அசட், கான்டாக்ட் பார்த்துருவோம். நாலாவது எஸ், ஸ்கில்ஸ். என்ன திறமை இருக்குது? பைக் ஓட்டுறது ஒரு திறமை தாங்க, அது பொழுதுபோக்கு நினச்சிட்டு இருக்கோம், திறமை தான். கார் ஓட்டுற ஒரு திறமை தான். சின்ன எலக்ட்ரிக்கல் வேலை தெரியுமா, சின்ன பிளம்பிங் ஒர்க் தெரியுமா, எல்லாமே திறமை, குட்டி குட்டி திறமை. மொழி என்பதும் ஒரு திறமை. இது மாதிரி நிறைய திறமைகள் உங்களுக்குள்ளே புரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அடிப்படை ஐந்து திறமைகள் இருக்குங்க. நல்லா பேசுகிறது கூட ஒரு திறமை தான், நல்லா ஓடுறது கூட ஒரு திறமை தான், ஆக்டிவாக இருக்கிறது கூட ஒரு திறமை தான், வித்தியாசமாக யோசிக்கிறது கூட ஒரு திறமை தான், ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இப்படி அடிப்படை ஐந்து திறமைகள் இருக்காங்க. இன்னும் திறமை. இப்போ இதெல்லாம் அந்த நாலு ஆங்கிளில் யோசிச்சிங்கன்னா ஏதோ ஒரு வர்த்தக வாய்ப்பு உங்களை நோக்கி வருங்க. ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு உடனடியாக கிடைக்கும். கரோனாவால் எனக்கு வருமானம் போச்சு அப்படின்னு நீங்கள் யோசித்து கொண்டு வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ வழிகள் இருக்குது. என்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்காதீங்க, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த இருக்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் பறக்கிற விஷயத்தை அழகாக பிடிக்க முடியும். இந்த எல்ஏசிஎஸ் இந்த கோணத்தை சிந்திச்சிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் திறக்கும், நிறைய வாய்ப்பு கதவுகள் திறக்கும், வாழ்க்கை வளமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.